ஒரு ஊர்ல குடியிருக்கிறது பெருசு இல்லப்பா, நாலு பேத்துக்கு அடையாளம் தெரியும் அளவுக்கு வாழணும்.
ஆ ஆ ஆ காரணம்?
நீ யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம்? நான் ஒரு செல்வ சீமானுடைய புள்ள, எல்லாமும் இருக்கு.
ஆ ஆ ஏங்க? ஆமா, கப்புல எத்தனை கப்பல் இருக்கும் உங்களுக்கு?
ஓடுறதுக்கு அப்புறம் ஆயிரம், ஒதுங்குறதுக்கு அப்புறம் ஆயிரம்பா.
உடையிற கப்பல் ஆயிரம், ஒதுங்கிறது.
உடையதில்ல, ஒதுங்குறது.
சரி சரி சரி.
கிராஸ் பண்ணாத, நான் பணம் ஆமாடா, என்னடா குறை இருக்கு?
இதுதான் சொன்னீங்க. ஓடுற கப்பல் ஆயிரம், ஒதுங்கு கப்பல் ஆயிரம். நீங்க ஆ ஆ
இந்த செல்வ சீமானை பெற்றெடுத்து என் தாய் யார் சொன்னா நீயே ஆச்சரியப்படுவ.
ஆ ஆமாங்க, உங்களை பெற்றாங்களே யாரு பெற்றாங்க?
இந்த புள்ளையை யார் பெத்தாங்க? இந்த புள்ளை யார் பெத்தாங்க?
ஆ
தன்னுடைய அங்கத்திலே பத்து மாதம் சுமந்தனுடைய அம்மா என் தாயார் நான் குருபத்னி, எங்க அப்பா அனுபுத்திரன்.
சுமந்து பெற்றாங்களே தாயா குருபத்தினி அனுமத்திரனுக்கும்.
அந்த இரண்டு தெய்வங்களுக்கும் நான் ஒரே ஒரு புள்ள.
ஆ அட ஒரே பிள்ளை, ரெண்டாவது பக்கல.
ஒன்னே போதும் நிறுத்திக்கிட்டாங்க.
அது தெரியல, அது அவங்கள தான் கேட்கணும். என் கதையை கேளு.
சரி சரி சரி. ஆ
பிறந்தே வளர்ந்தேன் என்ற பெருமையை விட நான் இவ்வளவு நேரம் நான் மனமகிழ்ச்சியோடு சொல்லிட்டு இருந்தேனே, உலகம் எல்லாம் எங்களை திரும்பி பார்க்கறாங்கன்னு சொல்லி இவ்வளவு பெரிய வளர்ச்சிக்கெல்லாம் காரணம் என்னை பெத்தவங்க தான்.
பெருமையை விட ஆ ஆ காரணம் தாய் தந்தை.
பெத்து வளர்ந்து என்னடா செய்ய இந்த கடற்சுரன் எடிய உலகில் சோ அக்கா
ஏங்க ஆ அமைதி அமைதி.
ஐயோ சலுப்பு.
அப்பா.
காசு பணம் தான் உலகம்னு வாழ்ந்து இருக்கிறோம்பா.
ஆ
காசு பணமா அங்க வந்து பேசும்.
ஆ
இவ்வளவு பெரிய வளர்ச்சிக்கு காரணம் எங்க அப்பா அம்மா தான்.
ஆ ஆ ஏங்க
இருந்து என்ன பண்ண, கண் இருந்தும் குருடாகி கால் இருந்தும் உணவனான கதையா?
ஆ
இவ்வளவு பெரிய செல்வ சீமானுக்கு வாழ்க்கையில நிம்மதி இருக்கா?
ஆ ஆ ஏங்க கப்பல் ஏறி வியாபாரம் செய்றீங்க, உங்களுக்கு என்னங்க குறை?
இல்ல. தம்பி, நான் இந்த குறையை நான் யார்கிட்டடா சொல்லி அழ முடியும்?
ஆ
ஊராரு சொல்றாங்க உன் புள்ள உயர்ந்த நிலையில் வாழ்றான்னு சொல்லி.
ஆ
ஆனா என்னை பெத்தவங்க கண்ணில் பார்த்து ஆசைப்பட அவங்களுக்கு அருகது இல்லாம போயிடுச்சே.
ஏன் அப்ப இல்லையா உங்க அப்பா அம்மா?
இருக்கிறாங்கடா.
என்ன
நான் இந்த வேதனையை எங்கடா போய் சொல்லி அழ?
ஏங்க விட்டுட்டு போயிட்டாங்களா?
ஏடா கூடமா கேட்டு
நீங்க தாங்க சொல்லியா அப்பா அம்மா இருந்தா
மனசுக்குள்ள சங்கடமா இருந்து மத்தவங்க யாராவது சொன்னா நான் காது கொடுத்து கேட்டு போலவுங்கடா.
என்னன்னு சொல்லுங்க, குறை தீரும்.
நான் எங்கடா என் குறைய சொல்லட்டும்?
ஆ
பிள்ளை வளர்ந்து விட்டேன், ஆளாகி விட்டேன், ஊரெல்லாம் பெருமையோடு பேசுறாங்க.
ஆ ஆ
இந்த பெருமையை அவங்க காதல தான் கேட்கிறாங்க.
ஏ
என்ன நேரா கண்ணில பார்க்க ஐயோ நான் கண்ணில ஐயோ அந்த கண்ணியா
ஆ
எந்திரி போலாம்.
நண்பா நன்றி.
எங்க மண்ணாசையோடு என சொன்னானே. ஏ மோகன்தாசே, ஓ
நோக்காரு வாப்படி.
ஏய்
அப்படி சொல்லி சூப்பரா இருக்கும்.
ஓ பொறுமை பொறுமை பொறுமை. இப்பெல்லாம் வாட்ட முடியாது, நான் காலையில வாட்டுறேன். மாண்டு மனித நான்காம் மாதம் அடைந்த ஓ புருஷனா புருஷனா பாவம். மாண்டு மனித நான்காம் மாதம் அடைந்த தன்னுடைய கணவனுடைய பேர் இப்படி சபையில தெரியும்னு சொல்லி நமது அருமை அம்மா ஒரு காலம் மருகான மலைபோல் வளர இந்த அறியாம சன்னதி குடும்பம் வளரும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ராமோஜெயம்.
ராம இதெல்லாம் குறைதான்.
ஆ
இந்த குறையை யாருக்கே சொல்லி அழ முடியுமா?
ஆ சொல்ல முடியாது.
அதே குறைதான் எனக்கும்.
ஆ
அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, ஆனா என்னுடைய அழகை கண்டு ரசிப்பதற்கு அவங்களுக்கு ரெண்டு பேத்துக்குமே பார்வை கிடையாது.
இருக்காங்க. ஆ ரெண்டு பேத்துக்கு மேவா?
பார்வை இல்லாத தாய் தந்தைக்கு மகனாக ஜனனமாகி இந்த பாரத பூமியிலே என்ன தெரியாதவங்க அடையாளம் தெரியாத யாரும் அல்ல.
ஆ ஆ
என்னை எப்படி வளர்த்தாங்கன்னே எனக்கு தெரியலடா.
அட நல்ல கணக்கு பையனா? கண்ணு தெரியாது, கண்ணு தெரியாது, தாய்க்கு தெரியாது,
என் தாய் தந்தையை கலங்கப்படுத்த முடியாம தரணியில வாழவே கூடாது.
அப்பா அம்மாவுக்கு கண்ணு தெரியாது.
நல்லா இல்ல.
ஆ
ஒரு பிள்ளை பிறந்து விடுவானே ஆனால் அவனை ஈ கடிக்குதா எறும்பு கடிக்குதான் தாய்க்கு தான் தெரியும்.
ஆ ஆ
பார்வை இருக்கவங்களோ பதனமா பிள்ளையை வளர்த்த முடியாத நிலையில் பார்வையே இல்லாம என்னை எப்படி வளர்த்தாங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஆ ஆ ஆ
இதை யாருக்கிட்ட சொல்ல முடியும்? எனக்கு உலகத்திலே ஒரே ஒரு தெய்வம் என் தாய் தந்தையும் தான்.
ஆ ஆ தாய் தந்தை திருக்கோடி கம்பத்துக்கு அந்த பக்கம்.
அப்ப அதனால நான் வளர்ந்த ஆளாகி விட்டேன்.
ஆ ஆ
நான் செய்ய தொழில நான் முன்னையே சொல்லிட்டேன்.
ஆ
நான் கரை கடைந்த வணிகம் செய்ய புறப்படுவேனே ஆனால் மறுபடியும் வீடு வந்ததற்கு ஆறு மாத காலம் ஆகும்.
ஆ ஆமா, ஏங்க வியாபாரத்துக்கு போனா ஆறு மாசம்.
ஈனு கேள்றா, ஈனு கேட்டு போறா. டே ஈனு கேள்றா, ஈனு கேள்றா, ஈனு கேள்றா, ஈனு கேள்றா, ஈனு கேள்றா.
வியாபாரத்துக்கு போனா ஆறு ஆறு மாசங்க.
சொல்றது ஈனு மட்டும் கேள்றா. டே ஈனு கேள்றா.
அப்பா அம்மாவுக்கு கண்ணு இல்ல, அப்பா அம்மாவுக்கு கண்ணு தெரியாது.
ஆமா.
நீங்க அப்பா அம்மாவை வீட்டுல விட்டு ஆறு மாசத்துக்கு வியாபாரத்துக்கு போயிரு.
அததான் நானும் நொட்ட வந்தேன்.
ஆமா, அது யாரு பாத்துக்கிட்டாரு? அதைத்தான் நானும் கேட்க வந்தேன்.
ஆமா.
ஏண்டா இவ்வளவு பெரிய செல்வங்களை வைத்து வைத்திருக்க வேண்டிய எனக்கு இது தெரியாமலா நான் வளர்ந்திருப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ
ஏண்டா ஒரு பாவமும் அறியாம ரெண்டு பார்வையை இழந்து விட்டு ஒரு புள்ளைய வளர்த்து ஆளாக்கி இன்னைக்கு வாலிபம் அடைகிற வரைக்கும் அவங்க எவ்வளவு பெரிய இன்னல் அடைஞ்சிருப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆமாங்க ஆமாங்க.
அவங்களுக்காக நான் ஒரு நாள் வாழக்கூடாதா?
ஆ ஆ
வாழ்வேன். நான் யாரை மனம் முடித்தேன்?
கல்யாணம் பண்ணிட்டீங்களா?
அம்மா ஏன்டா பண்ணனு கேக்குறியா?
யாருங்க? இல்லைங்க, கல்யாணம் பண்ணி யாருன்னு கேட்டேன்.
கேளு, நல்ல நிதியில கேளு, விளக்குங்க, எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்ல.
ஏங்க கல்யாணம் பண்ணிட்டீங்களா, யாரை பண்ணிட்டீங்கன்னு கேட்டேன்.
ஆஹ் அப்படி வா.
ஆ
ஊராரை கொண்டு வந்து வீட்டுக்கு வேலைக்கு வச்சா ஒரு நாளைக்கு ஆசையோடு பார்ப்பாங்க, மறுநாள் என் தாய் தந்தையை கலங்கப்படுத்திடுவாங்க.
எச்சா? ஆமா, கலங்கப்படுத்துவாங்க.
நமக்கு சொந்தம்னு மனைவி வந்துட்டா அப்ப எல்லாமே அவருக்கு சொந்தமாகிடும்ல.
ஆ சொந்தமாகி போயிடும்.
மாமன் மகளாகிய குணவதியே எங்க அம்மாவுடைய மனம் போல எங்க அம்மாவும் சொன்னாங்க, ஊர்ல பொண்ணு எடுத்தா எனக்கு பிரச்சனை வந்துரு சாமி, என் உறவுலயே நான் பெண் எடுக்கிறேன்னு சொல்லி என் மாமன் மகளை குணவதியை மனமுடித்து இந்த மாளிகையிலே எனக்கு குறை இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆனா உரிமைக்கு அவர் அத்து போகக்கூடாது கட்டி வச்சாங்க.
டேய், ஒண்ணுதான் வேணாங்க.
உரம மரங்க.
இதுதான் அந்த குடும்பத்தினுடைய வாழ்க்கை வரலாறு.
ஆ
என்னதான் காசு வளர்ந்து என்ன செய்ய, அம்மா என்று ஓடி வந்தா மகனேன்னு கூப்பிடுறாங்க.
ஆ ஆ கூப்பிடுறாங்க.
நான் எப்படி இருக்கேன்னு உங்களுக்கு தெரியணும்ல.
ஆ
இந்த பாலுங்கடவுள் இது ஒண்ணுதானே எனக்கு கொடுக்கல.
ஆ அது அது பார்வை மட்டும் கொடுத்திருந்தா
என் தாய் தந்தைக்கு மட்டும் பார்வை. ஐயோ ஐயோ, என்னடா பிரச்சனை?
இல்ல, தாய் தந்தை பார்வை மட்டும் கொடுத்திருந்தா எந்த குறையும் இருந்திருக்காதுன்னு அதைத்தான் நானும் சொன்னேன்.
அம்மா அந்த கடவுள் மட்டும் என் தாய் தந்தைக்கு பார்வை கொடுத்திருப்பேன். ஆனால் இந்த பரண்ட உலகில் குடும்பத்தில் அப்படியே பறந்து விளையாடி இருப்பேன்.
ஆ ஏன் ஆட்ட ஆட்டுறான்னு கண்ணு
எனக்கும் கோபம் வரும், கையாட்டக்கூடாது.
ஆ
நானும் மனுஷன்தான், புரியுது இல்ல?
நான் உன்னை மிருகமா சொன்னேன் நானு.
இப்படிதான் என்னுடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கு.
ஆ
சரி, செட்டி மந்தெல்லாம் சேர்ந்து வியாபாரம் செய்ய எத்தனை செஞ்சார்கள்.
ஆ ஆ
நான் கரையிறந்த பணியும் செய்ய போகணும். எங்க எங்க மனைவி?
ஐயோ, அந்த அம்மா எந்த எங்க திரியிறாங்கன்னு தெரியலையா?
நான் என்ன நான் ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன். நான்
இல்ல எங்க இருக்கிறாங்கன்னு தெரியல.
அவ என்ன காட்டுக்குள்ள தெரிகிறவளா இல்ல வீட்டுக்கு அடங்காதவளா?
இல்லைங்க, அரண்மனையில எங்க இல்லைங்க, அரண்மனையில எங்க எந்த பக்கம் இருக்கிறாங்க என்னன்னு தெரியல.
வா, அவர் எதையுமே சொல்ல வேண்டாம்.
ஆ
அவளை மனமுடித்து இன்னொரு பத்தாண்டு காலம் நிறைவு வருகிறது.
ஆமா, குழந்தைங்க யார்?
அதான் இங்க நீங்க தான் யோசிக்கணும்.
ஆ ஆ
நான் முன்ன சொன்னனே, அந்த பார்வையில்லாதவருக்கு நான் ஒரு நாள் மனிதனா வாழணும்னு சொல்லி
ஒரு வேளை உனக்கு கொஞ்சம் குறையா இருக்குமா?
நானும் மனசு தாண்டா.
நான் உன்னை மிருகம் தான் சொன்னேன்.
அட அறிவு இருந்தவன்
கல்யாணம் பண்ணி பத்து வருஷம் ஆகுதுங்க, குழந்தைங்க இல்ல.
எந்த பிள்ளையும் யோசிக்காத ஒரே ஒரு இடம் இதுதான்.
ஏன் ஆஸ்பத்திரி தான் போய் பாக்குறது?
மனைவியுடைய சுகத்துக்காக வேண்டிய மனவாரி சூழல என் தாய் தந்தைக்கு அவள் பாதுகாப்பு இருக்கணும், அதுக்குதான் அவளை மனமுடித்தேன்.
ஆ அட பாதுகாப்பு தான், வேற எதுக்கு இல்ல.
என்ன பொக்கிஷங்களை கொடுத்து கொண்டு என்னால் ஆள வைக்க முடியும்.
ஆ
அவங்களால நம்ம அப்பா அம்மாவுக்கு களங்கம் வந்துடும் சொல்லிதான் என் மாமன் மகளை மனமுடித்தேன்.
ஆமா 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 ஆமா. ஆ ஆ
ஏய், மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொன்னாங்க.
ஆமா
உண்மையிலே இந்த ஜென்மத்தில் நான் கொடுத்து வைத்தவன் தான்.
ஆ ஆ ஆ போதும் போதுங்க.
நான் என்ன நிலையில போறேனோ அதே நிலையில தான் வந்துட்டு இருக்கா. எனக்கு இதுவே போதுண்டா. ஒரு எனக்கு ஒரு பிள்ளை பிறந்து விடுமே. ஆனா இந்த புள்ள பிறந்தா தகப்பன்னா என்ன செய்யறாங்கன்னு தெரியுமா?
ஆ ஆ
உடனே தாய் தந்தை மறந்து விடுவார்கள்.
ஆமா.
அது காரணம் அவங்களை குறை சொல்லி பிரயோஜனம் அல்ல.
ஆ
பாசமெல்லாம் புள்ள மேல போயிடும்.
ஆ
அப்ப பின்னாடி இருக்கிறவங்க நம்மளால திரும்பி பார்க்க இயலாது.
ஆமாங்க.
அதுக்குதான் எனக்கு குழந்தையே வேணாம்னு சொல்லி எங்க அப்பா அம்மா என்னைக்கு அந்த காலம் நினைவுபடுகிறதோ அன்னைக்கு தான் நாங்க பொண்டாட்டி புருஷனா வாழ போறோம்.
ஆ ஆ ஆ ஆ
அது வரைக்கும் இப்படிதான் இருப்போம்.
இல்ல, ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போலாமான்னு பார்த்தேன்.
ஆற
ரெண்டு பேர்த்துக்கு தான்.
இது அங்க போய் அவன் எதையாவது சொல்லிடாத, அவன் மனசு ஏதாவது கலங்க பண்ணி கலங்கப்பட்டு விடுமே.
ஆ, நான் என்னத்துக்கு சொல்றேன்.
ஆனால் நான் அடிக்கிறவங்க அடிச்சா கல்லுங்கரைன்னு சொல்லுவாங்களே, யாராவது நீ நாலு பேர் அவளை சொல்லி அவன் நல்ல நிலையோடு இப்ப வந்துட்டு இருக்கிறா, அவன் மனசு கெடுத்துறாதீங்க.
ஆ ஆமாங்க. ஆ ஆ ஆ.
அடியே கலவி.